வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி இருபத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி பத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தோட கடைசி result அறுநூற்றி எழுபத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? திரும்பவும் வந்து பார்த்தோம்னா அஞ்சு சைபர் இதே தான் திருப்பி திருப்பி அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு பி போர்ட்லேயே எட்டாம் நம்பர் நமக்கு அற்புதமாக வந்து வின்னிங் கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி result ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, நேற்று result சைபர் முப்பத்தி அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு சி போர்டு அப்படியே அடிச்சிட்டாங்க. எட்டுக்கு பவர் வந்து வந்து மூணு பவர் எட்டு அடிச்சிட்டாங்க, சைபர் பவர் அஞ்சு அடிச்சிட்டாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கேம் ஆடி இருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு எதுவுமே செட் ஆகாது. நீங்கள் எந்த மாதிரி கெஸ் பண்ணாலும் செட் ஆகாது. இந்த மாதம் ஃபுல்லுமே இப்படி தான் அடிச்சிருக்காங்க result. ஸோ ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு நம்ம எட்டாம் நம்பர் வந்து வரும்னு கொடுத்துருக்குறோம். ஆனால் எது கூடமே மேட்ச் ஆகாமல் போச்சு. முப்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, சைபர் மூணு, சைபர் எட்டு, எண்பது, எண்பத்தொம்போது, தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தோம். ஆனால் எதுவுமே நமக்கு செட் ஆகலை. ஓகேங்களா? ஏன்னா நேற்று அடிச்சதுலேயே அப்படியே திருப்பி அடிச்சு விட்டாங்க. நேற்று அஞ்சாம் நம்பர் தான் சி போர்டில், இன்றைக்கும் அஞ்சாம் நம்பர் தான், எதுவுமே செட் ஆகலை. My target கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா எண்பது சைபர் எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் கொடுத்தா மேட்ச் பண்ணியிருந்தோம், அதுவும் நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம்னா மூணாம் நம்பர் நேற்று வந்துருச்சு இல்லையா, அந்த மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரலாம் அல்லது பவர் வரலாம்னு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் அடிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நமக்கு பி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து எட்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஆல் போர்டில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது வந்தே ஆகும்னு சொன்னேன். அந்த மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் சூப்பர் நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு result இன்றைக்கி இல்லைங்களா? ஐநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு பிசி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிசி முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? சேம் தான். ஓகேங்களா? முப்பத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து அப்படியே பவர் வச்சு எண்பத்தஞ்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசி வந்து நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரு எண்பத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம், எண்பது கொடுத்துருந்தோம், எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க வந்து அடித்ததே வேறு மாதிரி. ஏன்னா நேற்று சி போர்டில் அஞ்சாம் நம்பர், இன்றைக்கும் சி போர்டில் அஞ்சாம் நம்பர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகாமல் போச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு டிராகன் guessings தான் இப்போ நான் பார்க்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமையே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம்.
ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பது வந்து நாற்பத்தஞ்சு நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பத்தொம்பது நாள், ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது. பி போர்டில் ஒம்பது வந்து முப்பத்தி நாலு நாள், சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள், சைபர் வந்து இருபத்தொரு நாள், ஒன்று வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினெட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டேரக்டர் பொறுத்தவரைக்கும் நாளைக்கு ஒன்றாம் நாளைக்கு ஒன்றாம் தேதி அப்படிங்கிறனால இப்படி தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குமா எனக்கு தோணுது. உங்களுக்கு எந்த மாதிரி ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம். நாற்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தொம்போது, சைபர் நாலு, சைபர் ஒம்பது, சைபர் அஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எந்த மாதிரி ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் my டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். இந்த மை டார்கெட்டில் சைபர் நாலு நாற்பது, சைபர் ஒம்பது தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது, நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அதோட பவர் ஒம்பது நம்பர் கிடைச்சிருக்குது. நாலு வரலாம் அல்லது அதோட பவர் ஒம்பது நம்பர் வரலாம். ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது. இது நான் ஒன்றாம் தேதி அப்படிங்கிறனால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படின்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நான் பழைய கணக்கை தான் அப்படியே எடுத்துருக்கிறேன். ஆல் போர்டில் ஒன்பது அல்லது நாலு நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வருது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர், திரும்ப சைபர் வரும், திரும்ப சைபரும் வரும் அல்லது அஞ்சாம் நம்பர் வரும். ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படின்னு தோணுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு நாள் அப்படி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதம் ஃபுல்லுமே அப்படி தான் அடிச்சுட்டு இருக்காங்க. அதனால் சைபரும் வரலாம் இல்லை அஞ்சாம் நம்பரும் வரலாம். அதனால் அடித்த நம்பர் திரும்ப உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் சைபர் நாற்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பது சைபர் நாற்பத்தஞ்சு சைபர் ஐம்பத்தி நாலு சைபர் தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி தொண்ணூறு சைபர் தொண்ணூத்தஞ்சு சைபர் ஐம்பத்தொம்போது ஐநூற்றி நாலு ஐநூற்றி ஒம்பது தொள்ளாயிரத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது சைபர் ஐம்பத்தி மூணு சைபர் முப்பத்தஞ்சுன்னு எடுத்துருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உனக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.